அம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திருக்கருவூர் ஆனிலை, பண் இந்தளம், இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். தொண்டெ லாமலர் தூவி ஏத்த நஞ்சி உண்டலாருயிர் ஆய தன்மையர் கண்டனார்கரு ஊருள்ளானிலை அண்டனாரருள் ஈயும் அல்பரே. நீதியார் நினைத்தாய நான் மறை ஓதியாரொடும் கூடலார் குழை காதினார் கருவூருள் ஆனிலை ஆதியாரடியார்தம் அன்பரே. விண்ணூலாமதி சூடி வேதமே பண்ணூலார் பரமாய பண்பினர் கண்ணூலார் கரு ஊருள்ளானிலை அண்ணலாரடியார்க்கு நல்லரே. முடியர் மும்மத யானை ஈருரி பொடியர் பூங்கனை வேலை செற்றவர் கடியூளார் கருவூருள் ஆனிலை அடிகள் யாவையுமாய ஈசரை பங்கைய மலர்பாதர் பாதி ஓர் மங்கையர் மணி நீல கண்டர்வான் கங்கையர் கருவூருள் ஆனிலை அங்க யாரடவர்த்தம் அண்ணலை தேவர் திங்களும் பாம்பும் சென்னியில் மேவர் மும்மதில் எய்த வில்லியர் காவலர் கருவூருள் ஆனிலை மூவராகிய மொய்பரல்லரை பண்ணினார் படியேற்றர் நீற்றர்மை பெண்ணினார் பிறை தாங்கு நெற்றியர் கண்ணினார் கருவூருள் ஆனிலை நன்னினார் தமை நாளும் நாதரை கடுத்த வாளர கண் கையிலையே எடுத்தவன் தலை தோடும் தாளினால் அடர்த்தவன் கருவூருள் ஆனிலை கொடுத்தவன் அருள் கூத்தன் அல்லனை உழுது மாநில தேனம்மாயிமாள் தொழுது மாமலரோனும் காண்கிலார் கழுதினான் கருவூருள் ஆனிலை முழுதுமாகிய மூர்த்தி பாதமே புத்தர் புன்சமநாதர் பொய்யுரை பித்தர் பேசிய பேச்சை விட்டுமை பத்தர் சேர்கருவூருள் ஆனிலை அத்தர் பாதம் அடைந்து வாழ்மினே. கந்த மார்பொழில் காழிஞான சம்பந்தன் சேர்கரு ஓருள்ளானிலை எந்தையைச் சொன்ன பத்தும் வல்லவர் சிந்தையில் தூய ஆய தீர்வரே. எந்தையைச் சொன்ன பத்தும் வல்லவர் சிந்தையில் தூயர் ஆய தீர்வரே. திருச்சிற்றம்பலம். இறைவி சௌந்தரிய நாயகி அம்மை உடனுறை இறைவர் பசுபதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.